அனைவருக்கும் வணக்கம். sivakasi அருகே திருத்தங்கல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய இரண்டு மாணவர்கள் ஆசிரியர் சண்முக சுந்தரம் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தி என்ன அப்படின்னா, ஆசிரியர் மீது தாக்குதல் சம்பவம் நடத்திய அந்த மாணவர்கள் இருவரும் மது போதையில் இருந்திருக்கிறார்களாம். மது போதையில் இருந்தது மட்டுமல்லாமல் மதுபான பாட்டிலை வைத்து அந்த ஆசிரியருடைய தலையில் கடுமையாக தாக்கியிருக்கிறார்களாம். ஆசிரியருடைய மண்டை உடைந்திருப்பதாக செய்திகள் வருகிறது. அந்த ஆசிரியர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறாராம். ஆசிரியர் சங்கம் இந்த சம்பவத்தை தொடர்ந்து அரசிடம் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். எங்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும். எப்படி மற்ற அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதோ, பணி பாதுகாப்பு இருக்கிறதோ, அதே போன்று எங்களுக்கும் பணி பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும், காவல்துறை மூலம் எங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். யாரிடமிருந்து பாதுகாப்பை? மாணவர்களிடமிருந்து. எப்படிப்பட்ட செய்தி பாருங்க இது. எதை நோக்கி இந்த சமூகத்தை கொண்டு நிறுத்தி இருக்கிறார்கள் என்று பாருங்க. பள்ளிக்கூடத்திற்கு மாணவர்களை பெற்றோர்கள் எதற்கு அனுப்புவார்கள்? படிக்க அனுப்புவார்கள். நம்ம பிள்ளைங்க பள்ளிக்கூடத்திற்கு போய் ஒழுக்கத்தை கற்று வருவார்கள், நல்ல நெறிமுறைகளை கற்று வருவார்கள், அறிவை வளர்த்து வருவார்கள் என்று பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா இந்த மாணவர்கள் என்ன செய்கிறாங்க? டாஸ்மாக் கடைக்கு போய் மதுபானத்தை வாங்கி மது போதையில் ஆசிரியர் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். மதிய இடைவேளையின் போது வெளியே போயிருக்கிறாங்களாம். வெளியே போய்விட்டு மதுபானத்தை அருந்தி விட்டு வந்தார்களாம். வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறார்களாம். முதற்கட்ட தகவல் என்ன வருது அப்படின்னா, அந்த சம்பந்தப்பட்ட இரண்டு மாணவர்களும் கடந்த ஆண்டு பதினோராம் வகுப்பு படிக்கிற போது அந்த ஆசிரியர் சண்முக சுந்தரம் அந்த மாணவர்களுக்கு செய்முறை தேர்வில் வேண்டுமென்றே மதிப்பெண்ணை குறைத்தார் என்று சொல்லி அந்த மாணவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். அதனால் அவருக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட பழி தீர்ப்பதற்காக மதுபானத்தை அருந்திவிட்டு அவர் மீது தாக்குதல் நடத்தினார்கள். அந்த ஆசிரியர் கேட்டாராம், ஏன் மதுபானம் அறிந்திருக்கிறீர்கள், மதுபானத்தை அறிந்துவிட்டு ஏன் பள்ளிக்கூடத்திற்கு வருகிறீர்கள் என்று ஆசிரியர் வந்து கேட்டிருக்கிறாராம். தலைமை ஆசிரியரிடம் உங்களை நான் அழைத்து செல்ல போகிறேன் என்று சொன்னதும் இவர்கள் ஆத்திரமடைந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்களாம். ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்தி இல்லையா? அப்பாவின் ஆட்சியில் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திலே மதுபானத்தை அருந்தி பள்ளிக்கூடத்திற்கு வந்து ஆசிரியருடைய மண்டையிலேயே மதுபான பாட்டிலை வைத்து அடிப்பதென்பது அப்பாவினுடைய ஆட்சியினுடைய சாதனை இல்லையா?
இந்த மாணவர்களுக்கு முதலில் எங்கிருந்து மதுபானம் கிடைத்தது? இவர்களுக்கு மதுபானத்தை கொடுத்தது யார்? பள்ளிக்கூட மாணவர்களுக்கு, சீருடையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூட மாணவர்களுக்கு மதுபானத்தை கொடுத்தது யார்? எப்படிங்க மதுபானம் வந்துச்சு மாணவர்களுடைய கைகளில்? கொடுத்தது யார்? விசாரணை நடந்ததா அந்த கோணத்தில்? விசாரணை நடக்கிறதா அந்த கோணத்தில்? டாஸ்மாக் மதுபானத்தினுடைய விற்பனை குறைந்தால் எப்படி விற்பனையை அதிகப்படுத்துவது என்று சொல்லி ரூம் போட்டு யோசிக்கக்கூடிய அதிகாரிகளுடைய இந்த அரசில் இது போன்ற சம்பவங்கள் நடப்பது இயல்பான ஒன்றுதான், இயல்பான ஒன்றுதான். ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. எங்கு பார்த்தாலும் தாக்குதல் சம்பவங்கள், ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, அராஜகம், படுகொலை சம்பவங்கள், நீதிமன்ற வளாகத்தில் படுகொலை நடக்கிறது, கல்வி கூடங்களில் தாக்குதல் சம்பவம், மருத்துவமனைகளில் தாக்குதல் சம்பவம், பேருந்து நிறுத்தங்களில் தாக்குதல் சம்பவம், ரயில் நிலையங்களில் தாக்குதல் சம்பவம். தாக்குதல் சம்பவம் நடக்காத இடமே இல்லை என்கிற அளவிற்கு அத்தனை இடங்களிலும் இந்த தாக்குதல் சம்பவம் நடந்து வருகிறது. இந்த தாக்குதல் சம்பவத்திலெல்லாம் ஈடுபட்டவர்கள் மற்ற சம்பவங்களெல்லாம் பார்க்கிறப்போ குற்ற பின்னணி கொண்ட நபர்கள், மது போதைக்கு அடிமையான நபர்கள், கஞ்சா போதைக்கு அடிமையான நபர்கள் இந்த சம்பவத்திலெல்லாம் ஈடுபட்டு வந்தார்கள். ஆனால் இந்த சம்பவம் மற்ற சம்பவங்களைப் போல் அல்ல. பள்ளிக்கூட மாணவர்கள் பள்ளி சீருடையை அணிந்து மது பாட்டிலை கையில் வைத்து ஆசிரியருடைய மண்டையே உடைச்சிருக்கிறாங்க. எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது இந்த சமூகம்? எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது இந்த சமூகம்? திராவிட மாடல் ஆட்சி, அப்பாவின் ஆட்சி, நல்ல ஆட்சி கொடுக்கிறோம் நாங்கள். ஆசிரியர்கள் பாதுகாப்பு கேட்கிறாங்கங்க, ரவுடிகளிடமிருந்து இல்லை, தாங்கள் பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய மாணவர்களிடமிருந்து பாதுகாப்பு கேட்கிறாங்க. ஆசிரியர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, அதிலும் பள்ளிக்கூடத்தில் கூட அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் அப்ப இந்த நாட்டில் யாருக்கு தான் பாதுகாப்பு இருக்கிறது? இந்த பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சர் ஒருவர் இருக்கிறார் இல்லையா, மதிப்பிற்குரிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். எங்க போனார் அவர்? பள்ளிக்கூடங்களில் இது போன்ற தாக்குதல் சம்பவம் நடத்தப்படுவது இது முதல் முறை அல்ல. இந்த சம்பந்தப்பட்ட sivakasi யில் இருக்கக்கூடிய அந்த பள்ளி இருக்கிறது இல்லையா, அரசு பள்ளி, அந்த பள்ளியில் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்று மாணவர்கள் ஆசிரியர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அந்த சம்பவமும் இப்போது விவாத பொருளாக, பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இப்போ என்னதான் நடக்குது தமிழ்நாட்டு பள்ளிக்கூடங்களில்? அப்ப இந்த பிரச்சனையினுடைய ஆணி வேறு யாரு? தாக்குதல் சம்பவம் நடத்தக்கூடிய அளவிற்கு இந்த மாணவர்களை கொண்டு போய் விட்டது பல காரணிகள் இருந்தாலும் மிக முதன்மையான காரணம் இந்த மதுபானம்.
எப்படிங்க அது? பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் மதுபானத்தை அறிந்துவிட்டு ஆசிரியர் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அளவிற்கு ஒரு நிலை தமிழ்நாட்டில் இருக்கிறது என்றால், எந்த அளவிற்கு தமிழ்நாட்டை இந்த திராவிட மாடல் அரசும் ஆட்சியும், இந்த திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்களும் சீரழித்து வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு இதைவிட வேறு சான்று தேவையில்லை, தேவையில்லை. பதில் சொன்னாரா ஐயா stalin அவர்கள்? என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? இதுக்கு உங்களுடைய பதில் என்னங்க? அப்பா தானே நீங்க, நீங்க தானே சொல்றீங்க இளைய தலைமுறையினர் எல்லாம் என்னை அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று. உங்களை அப்பா என்று யாரும் அழைக்கல, அது வேறு செய்தி. ஆனால் நீங்கள் சொல்வதை வைத்தே சொல்கிறேன், அப்பா என்று உங்களை அழைக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் மதுபானத்தை ஊற்றி கொடுத்து கையில் மதுபான பாட்டிலையும் கொடுத்து ஆசிரியருடைய மண்டை அடித்து நொறுக்குன்னு சொல்லுவீங்களா நீங்க? இந்த சம்பவத்தினுடைய முதல் குற்றவாளியா ஐயா stalin அவர்கள் தான். எதுக்குங்க இந்த டாஸ்மாக் கடை நடத்துறீங்க நீங்க? எதுக்கு நடத்துறீங்க? இந்த நாட்டில் நடக்கக்கூடிய தவறுகள், குற்றங்கள், எந்த குற்றமாக இருந்தாலும் சரிதான், இல்லை விபத்துகளாக இருக்கட்டும், சாலை விபத்துகளாக, எல்லாவற்றுக்கும் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருப்பது இந்த மதுபானம் தான், இந்த டாஸ்மாக். அதை இழுத்து மூடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னங்க பிரச்சனை? குடிபோதையில் சகோதரர்கள் மீது தாக்குதல் நடத்துவது, நண்பர்கள் மீது தாக்குதல் நடத்துவது, பெற்றோர்கள் மீது தாக்குதல் நடத்துவது என்கிற சம்பவங்கள் எல்லாவற்றையும் கடந்து இப்போது பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் மீதே தாக்குதல். அப்போ அவர்கள் கேட்பது சரிதானே? அவர்களுடைய பாதுகாப்பு, பணி பாதுகாப்பு, யார் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது? அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது யாரு? யார்? அந்த மாணவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்களாம், கைது செய்யப்பட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் அடைக்கப்பட்டிருக்கிறார்களாம். அதெல்லாம் இருக்கட்டு, டாஸ்மாக் கடை எப்பங்க மூடுவீங்க? எப்போது மூடுவீர்கள்? எத்தனை எத்தனை தாக்குதல் சம்பவங்கள், எத்தனை எத்தனை சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், எத்தனை எத்தனை வன்முறை சம்பவங்கள், எவ்வளோ அராஜகங்கள் இந்த டாஸ்மாகால. அதை மூடி தொலைக்க வேண்டியதானுங்க, மூடி தொலைக்க வேண்டியதானே. இதெல்லாம் பார்த்தா நமக்கு வந்து இப்படி ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் இவ்வளவு கேவலமான கேடுகட்ட ஒரு ஆட்சி இருந்தது இல்லைங்க. இதே போன்ற ஒரு ஆட்சி இருந்தது. எப்போது இருந்தது என்றால் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் இந்த திமுக ஆட்சி செய்தது இல்லையா? அப்போது இதே போன்றுதான் முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு சீரழிவு, இப்படி ஒரு ஆட்சியை தான் கொடுத்தார்கள். அதனால்தான் இவர்களை தூக்கி வீசிவிட்டு இவர்களுடைய கைகளில் மக்கள் அதிகாரத்தை கொடுக்காமல் இவர்களை வீசினார்கள். இப்போ மறுபடியும் வந்து அதே வேலையை செய்து வருகிறார்கள். இது யாருடைய வெற்றி? இந்த சம்பவம் ஆசிரியருடைய மண்டை உடைக்கப்பட்டது யாருடைய வெற்றி? திராவிட மாடல் அரசினுடைய வெற்றியா? திராவிட மாடல் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்களுடைய வெற்றியாக இதை எடுக்கலாமா? பாராட்டு விழா நடத்துவோமா? இந்த பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவ்வளவு சீர்கேடு நடக்குதுங்க பள்ளி கல்வித்துறையில.
எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதில்லை, எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. அவரெல்லாம் எதுக்கு அமைச்சராக இருக்கிறாருன்னே தெரியலைங்க. உதயநிதி stalin உடைய நண்பர் என்கிற ஒரு தகுதி போதுமா பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சராக இருப்பதற்கு? என்ன மாதிரியான மாணவர்களை நீங்கள் பள்ளிக்கூடத்தில் உருவாக்குகிறீர்கள்? எப்படி உருவாக்குறீங்க நீங்க மாணவர்களை? ஏற்கனவே தம்பி சின்னதுரை மீது தாக்கல் நடத்தப்பட்ட சம்பவம் எல்லாம் அதெல்லாம் அவ்வளவு கொடுமையான சம்பவம். அந்த சம்பவத்திற்கு பிறகு ஏதாவது நடவடிக்கைகள், மேலும் அது போன்ற சம்பவங்கள் நடக்காத வண்ணம் இருப்பதற்கு ஏதாவது நடவடிக்கைகள் எடுத்தார்களா என்று கேட்டால் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்கிறது, இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா? என்ன நடவடிக்கை எடுப்பீங்க நீங்கள்? என்ன நடவடிக்கை எடுப்பீர்கள்? ஒரு நடவடிக்கை சொல்லுங்களேன், இதற்கு தீர்வு என்ன? மது போதையில் ஆசிரியர்களை மாணவர்கள் மதுபான பாட்டிலை கையில் வைத்து அடித்து உடைத்திருக்கிறார்கள் ஆசிரியருடைய மண்டையை. இதுக்கு தீர்வு என்ன? பிரச்சனை மதுவாக இருக்கிறது என்றால் அந்த மதுவை ஒழிப்பதுதானே முதன்மையான தீர்வாக இருக்க முடியும். ஒழிக்க மாட்டார்கள். இவர்களை ஒழித்தால்தான் மதுபானம் தமிழ்நாட்டிலிருந்து ஒழிக்கப்படும். இல்லாமல் இவர்களெல்லாம் ஒழிக்க மாட்டார்கள். இவர்கள் இதை விரும்புகிறார்கள். இது போன்ற ஒரு கூட்டத்தை, ஒரு தலைமுறையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். சிந்திக்கும் திறனோடு இளைஞர்கள் இருக்கக்கூடாது, சிந்திக்கும் திறனோடு மக்கள் இருக்கக்கூடாது. இருந்தார்கள் என்றால் இவர்களை கேள்வி கேட்பார்கள். மது போதைக்கும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களுக்கும் அடிமையானார்கள் என்றால் இளைஞர்கள், மாணவர்கள், இந்த மண்ணினுடைய மக்கள் இவர்களுடைய தவறுகளை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டார்கள். அதுதான் இங்கே பிரச்சனை. சிந்திக்கும் திறனற்ற இளைஞர் கூட்டத்தை உருவாக்குவதில் இந்த திராவிட மாடல் அரசு திட்டமிட்டு வேலை செய்கிறது. ஏதோ இந்த டாஸ்மாக் கடைகளை எல்லாம் நடத்துறது ஏதோ இவங்க வந்து வருமானத்திற்காக நடத்துகிறார்கள் என்று நினைத்தோம் என்றால் அதை விட பெரிய முட்டாள்தனம் எதுவும் இருக்க முடியாது. சிந்திக்கும் திறனற்ற ஒரு கூட்டத்தை உருவாக்க வேண்டும், அதுதான் இவர்களுடைய நோக்கம். அதற்காகத்தான் இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சிந்திச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமங்கள் ஒவ்வொரு கிராமமாக பாருங்க. ஒரு கிராமத்தில் மதுபானத்திற்கு அடிமையாகாத இளைஞர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள்? இன்னொன்று, பொருளாதாரத்தில் வலிமையோடு இளைஞர்கள் தாய் நிலத்திலேயே எத்தனை பேர் இருப்பார்கள்? இந்த பட்டியலை எடுத்து பாருங்க. மிக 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 குறைவான எண்ணிக்கையில் இருப்பார்கள். இருப்பவர்களை எல்லாம் மதுபானத்திற்கு அடிமையாக்கி விட வேண்டும், சிந்திக்க முடியாத வண்ணம் அவர்களை வைத்திருக்க வேண்டும். அதையும் தாண்டி சிந்திக்கும் திறனோடு இளைஞர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் பொருளாதார வலிமையோடு இருக்கக்கூடாது, வேலை வாய்ப்பு அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. வேலை வாய்ப்பை கொடுத்தால் பொருளாதாரத்தில் வலிமையாக இருப்பார்கள். பொருளாதாரத்தில் வலிமையாக இருந்தார்கள் என்றால் நம்மை நோக்கி கேள்வி எழுப்புவார்கள். ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் அவர்களுடைய வாக்குகளை நாம் பெற முடியாது. அதனால் அவர்களை வெளிநாட்டிற்கு அனுப்பிவிடு, இல்லை என்றால் நாம் செய்யக்கூடிய தவறுகள் அத்தனையையும் கேள்வி எழுப்பிக் கொண்டே இருப்பார்கள். இவர்களுடைய சிந்தனையை மழுங்கடிப்பதும் இவர்களை வறுமை நிலையிலேயே வைத்திருப்பதும் தான் நம்முடைய மூலதனம். இந்த நிலையில் இவர்களை வைத்திருந்தால் மட்டும்தான் அதிகாரத்தை நம்மால் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இதுதான் இவர்களுடைய நோக்கம். இதை திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் இப்போ எங்க வந்து நிற்குது? பள்ளிக்கூடத்தில் இரத்தக்கரை எப்படி இருக்கு? பதில் சொல்லுங்க முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள், மதிப்பிற்குரிய முதலமைச்சர் அவர்களே, பதில் சொல்லுங்க. நீங்க தான் சொல்லணும். நீங்க தான் சொன்னீங்க அப்பா அப்பா என்று சொல்லி. பதில் சொல்லுங்கள் அப்பா அவர்களே, பதில் சொல்லுங்க. இந்த சம்பவத்தை காரணமாக வைத்து டாஸ்மாக் கடைகளை எல்லாம் இழுத்து மூட வேண்டியதானே? எது தடுக்கிறது உங்களை? எது தடுக்கிறது? இனி பெற்றோர்கள் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு சுதந்திரமாக தைரியமாக நிம்மதியோடு அனுப்புவார்களா? இல்லை ஆசிரியர்கள் தான் பள்ளிக்கூடத்திற்கு பாதுகாப்பு உணர்வோடு போய் மாணவர்களுக்கு பாடம் நடத்தி விட்டு வருவார்களா? சிதைச்சிட்டீங்க, முற்று முழுதாக சிதைத்து விட்டீர்கள். எதையுமே சரி செய்ய முடியலை இவர்களால். சட்டம் ஒழுங்கை சரி செய்வதற்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் செயலற்று போன ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். ஒரே வழிதான், வேற வழியே இல்லை. இந்த சிக்கல்கள் எல்லாவற்றுக்கும் தீர்வு வர வேண்டும் என்றால் ஒரே வழிதான். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதே தெரியாமல் நான்காண்டு காலமாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஐயா stalin அவர்கள் ராஜினாமா செய்வதை தவிர இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு வேற எதுவுமே இல்லை.